Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மாசி மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் மாசி மாதத்துக்குரிய கிரக அடைவுகளை பார்க்கலாம். ஸோ அதன்படி நிலக்காரகன் சகோதரருக்கு காரக கிரகமான செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி எப்போ? மாசி மாதம் 12ஆம் தேதி, அதாவது 24/2/2025 அன்று. அதே போல ஞானக்காரகனான கேது பகவான் கன்னிமனையிலும் போகக்காரகனான ராகு பகவான் மீனத்தில் இந்த மாதம் வீட்டிருக்க போறாங்க. குழந்தை காரகன் தன காரகனான குரு பகவான் ரிஷபமனையில் வீட்டிருக்க, அரசு அதிகாரம் தந்தைக்கு காரக கிரகமான சூரிய பகவான் கும்பமனையில் இந்த மாதம் வீட்டிலிருந்து பலன்களை கொடுக்க போகிறார். தொழில்காரகன் கர்மகாரகன் ஆயுள் காரகனான சனி பகவான் கும்பமனையில் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக அமர்ந்து பலனை கொடுக்க போகிறது. சொகுசுக்கு காரகன் களத்திர காரக கிரகமான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக மீனமனையில் அமர்ந்திருக்கு. ஆனால் இந்த மாதம் 18ஆம் தேதி மாசி 18 2/3/2025 அன்று சுக்கிர பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். புதன் பகவான் புத்திசாலித்தனமிக்க அந்த புதன் பகவானானது கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறது இந்த மாசி மாதம் 15ஆம் தேதி. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாசி மாதம் தன்னுடைய அதாவது தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்புகள், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், திருமண பாக்கியம் அமையுமா, பொருளாதாரத்தில் ஏதாவது அதாவது கடன் விஷயம், எதிர்ப்பு விஷயங்கள் இருக்குது, வெளிநாட்டு யோகம் உண்டா, இதே மாதிரி இந்த மாதிரியான பலன்களை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ஒரு உற்சாகமான ஒரு தன்மையை தரும். ஏன்னா உங்க ராசிநாதன் உச்ச பலத்தோட அது லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார், மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கார். அப்போ குரு சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகம். அப்போ இந்த மாதம் முழுவதும் உற்சாகமாக, அதாவது உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் வலுப்பெற்று தைரிய வீரியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கலகலன்னு நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய தன்மை. ஆனால் அங்கே கூட உங்க ராசிநாதனோட ராகு உட்கார்ந்திருக்கார். அப்போ அந்த ராகுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ என்ன புதிய விஷயங்களுக்கு செல்லும் போது அப்போ கொஞ்சம் இக்கு வைத்து யோசிக்கணும். ஏன்னா சந்தோஷத்தை கொடுப்பார், ஓகே, பட் அங்கே ராகு பாம்பு இருக்கல்ல, எப்போ கொத்தும் என்ன பண்ணுங்கிறது தெரியாது. அப்போது என்ன ஒரு புள்ளி வைத்து கோலம் போடணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். இந்த மாதம் முழுவதும் உற்சாகமாக ஒரு நல்ல தன்மையுடன் இருக்கக்கூடிய ஒரு மாதம். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியான சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையா இருக்கார். 10 வலிமையா உட்கார்ந்திருக்கார். சரி, கூட யார் இருக்கார்? புதன் இருக்கார். புதன்ங்கிறது யாரு? தனத்தை கொடுக்கக்கூடியவன், ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய. அப்போ இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய புதனும் 10ஆம் இடத்தில் இருக்கிறது ஒரு கூடுதல் அம்சம். சரி, சூரியன் உட்கார்ந்திருக்கார். நான்குக்குரியவன் சுகத்தை தரக்கூடிய சூரியனும் 10ஆம் இடத்தில் அமர்ந்து திக்பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப தொழிலில் மேன்மை உண்டு, தொழிலில் அதிகாரம் உண்டு, அட்மினிஸ்ட்ரேஷன் உண்டு. அதாவது நீங்கள் ஒரு தொழில் அதிபர் அப்படிங்கிறது வெளியில தெரியக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அப்ப தொழிலில் உயர்வு உண்டு, தொழிலில் புகழ் உண்டு, தொழிலை விரிவுபடுத்துவதற்காக தொழிலில் மற்றவர்களுக்கு பரவக்கூடிய நீங்க யாருங்கிறது வெளியில தெரியக்கூடிய தன்மை இந்த மாசி மாதம் உண்டு அப்படின்னு சொல்லுவார். அப்ப தொழில் நன்றாக இருக்க போகிறது, தொழிலை விரிவுபடுத்தலாம். நல்ல நல்ல புத்திசாலித்தனமிக்க தொழிலாளர்கள் அமைவார்கள் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஒரு நல்ல அமைப்பு. திறம்பட கையாளக்கூடிய நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர் உங்களுக்கு கிடைப்பாங்க அப்படிங்கிறது அமைப்பு. சரி, நீங்கள் ஏற்கனவே ரிஷபராசி என்பவர்கள் வேலையில் இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் புகழ் பெறக்கூடிய தன்மை இருக்கு, கௌரவம் கிடைக்கும், பட்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்க மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய தன்மை, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பாங்க, பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம், நல்லது நடக்கக்கூடிய, உங்க கூட சக ஊழியர்களுடன் இணைந்து பணியாற்றி உங்களுக்கு கொடுத்த டார்கெட்டை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. வேலை இல்லாத இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக 100% வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மாசி மாதம். உங்கள் முயற்சி வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரி, அதே சமயத்தில் குழந்தைகள் நலன் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா 5ஆம் இடத்தை பார்க்கணும். 5ஆம் அதிபதி எங்க இருக்கார்? 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். சூரியனோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். ரைட். குருவினுடைய பார்வை 5ஆம் இடத்தின் மீது பதிகிறது. கேது உட்கார்ந்திருக்கார். கேது ஞானக்காரகன், நல்ல ஞானத்தை தரும், குழந்தைகளுக்கு ஞான அறிவை தரக்கூடிய ஒரு காலகட்டம். நல்லா படிப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா அறிவோடு சேர்ந்து புத்திசாலித்தனத்தோடு படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்ன படிக்கணும் அப்படிங்கிறத அவங்க மைண்டில் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி படிக்கக்கூடிய டைம் எய்ம், அதாவது உங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அப்போது ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். படிப்புக்கு காரகிரகமான புதன் நல்ல தன்மையிலும் குருவும் நல்லா இருக்கிறதுனால படிப்புக்கு எந்த பங்கமும் ஏற்படுத்த போவதில்லை. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள், அதுக்காக சில ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தைகள் உன்னுடைய வேலை நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா அஞ்சுக்குரியவன் 10ல் போய் உட்கார்ந்துருக்கார்லவா, அடிஷ்னல் கோர்ஸ் படிக்கிறது அல்லது ஏற்கனவே இப்போ ஃபைனல் இயர் இருந்து கொண்டிருப்பது, பிளேஸ்மெண்ட்டுக்காக அதை அட்டன் பண்ணி கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். சரி, வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அந்த தன்மை இருக்கா இந்த மாசி மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 4ஆம் இடம் பார்க்கணும். ஸோ வீடு வண்டி வாகனத்துக்குரிய ஒரு ஸ்தானம் அப்படின்னா அந்த 4ஆம் பாவத்தை சொல்லணும். அந்த 4ஆம் பாவத்தின் அதிபதி 10ஆம் இடத்தில் அமர்ந்து திக்பலத்தோட வலிமையாக இருந்து அந்த 4ஆம் பாவத்தை பார்க்கிறார். தன் பாவத்தை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனாலையும், வீட்டுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போ என்ன நடக்க போகுது? வீடு வாங்க போறீங்க, வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சனி பார்க்கிறாரே ஏதாவது கெடுத்துருவா, அப்போ பழைய வீட்டை வாங்கக்கூடிய எண்ணம் இருக்கும். புது வீட்டை பார்ப்பீங்க, சரி பழைய வீட்டை வாங்கி ஆல்டர் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். இல்லது ஏற்கனவே ஒரு வீடு இப்போ இருந்தீங்கன்னா அந்த வீட்டை ஆல்டர் பண்ணி அழகுபடுத்தக்கூடிய தன்மையும் அதுக்கான எண்ணத்தையும் அதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாகனங்கள் பழுதுபட்டு ரிப்பேர் ஆகிட்டு கொண்டிருந்த வாகனங்களை மாற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு சிலர் புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் நல்லா இருக்க, ராகவோடு இருக்க, பிரம்மாண்டமாக பெரிய கார் வாங்கணுங்கிற எண்ணம் தான் உங்க மனதில் ஆழமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்குமா அப்படின்னா 7ஆம் இடத்தை பார்க்கணும். 7ஆம் அதிபதி குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். 8ஆம் அதிபதியாகவும் இருந்து பார்க்கிறார். சில சமயங்களில் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அந்த தடைகள் நிவர்த்தியாகி, ஏன்னா உங்க ராசிநாதன் நல்லா இருக்கார், உங்க எண்ணம் போல களத்திரம் அமையக்கூடிய ஒரு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதுவும் திடீர்னு அமையும், எதிர்பார்க்காத. இதுவரைக்கும் திருமணமே வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க திடீர்னு திருமணம் ஃபிக்ஸ் ஆயிரும். என்ன பண்றது? மனமகிழ்ச்சி சந்தோஷம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்கிறது. 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால, குரு பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால பாக்கியங்கள் கிடைக்கும். என்ன பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, என்ன பாக்கியத்துக்காக உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது நல்லதே நடக்கக்கூடிய, நற்செயல்களை கொடுக்கக்கூடிய, டிராவல் பண்ணக்கூடிய, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் தான் இந்த மாசி மாதம். சரி, வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குமா?
ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழிலை செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன், அது சாதகமாக இருக்குமா? 11ஆம் இடத்துல தான் ராகு உட்கார்ந்துருக்கார். 11ஆம் இடத்துல சுக்கிரன், உங்கள் ராசி அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கு. அதற்கான என்ன ஓட்டங்களை உங்களுக்கு கொடுக்கும்? அப்போ புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டின் மீது ஒரு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அது டெக்ஸ்டைல் துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, புகழ் பெறக்கூடிய ஒரு காலகட்டம், புதிய ஒப்பந்தங்கள், தொலைக்காட்சி. ஸோ இந்த மாதிரி இந்த கலை சம்பந்தப்பட்ட, அழகு சம்பந்தப்பட்ட, ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட, உல்லாசம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் நன்மைகள் தரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனால் 11ஆம் இடத்தில் சுக்கிரன் அபிலாசைகளை கொடுத்து விடுவார் சில சமயங்களில். அப்போ கலத்திர விஷயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயங்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கக்கூடிய காலகட்டம் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படி எடுத்துக்கொண்டால் மாசி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 26/2/2025 அன்று மகா சிவராத்திரி வருகிறது. ஸோ அன்றைய தினம் சிவபெருமானை சென்று வழிபடுவது, விரதம் இருந்து வழிபடுவது ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். அதாவது தடையை போக்கும். நீங்கள் கடந்த சில மாதங்களாக இது நடக்கலை, அது நடக்கலை, திருமணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எனக்கு வேலையில் நல்லா இல்லை, இந்த மாதிரியான ஒரு தடையை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அன்றைய தினம் முழு மனதோட அந்த சிவபெருமானை வழிபடும் போது, விரதமிருந்து வழிபடும் போது நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல இந்த மாசி மாதம் 28ஆம் தேதி 12/3/2025 அன்று மாசி மகம். ஸோ அன்றைய தினம் நரசிம்ம பெருமாளை சென்று வழிபடும் போது எதிரி தொல்லைகள் நிச்சயமாக விலகுங்கிறதுலையும், கடன், நோய், எதிர்ப்பு, பகை இதிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்குங்கிறதுலையும் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன், ஒரு லைஃப் ப்ரெடிக்ஷன் எடுத்துக்கணும். சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆர்வம் இருக்குது, அதுக்கான கொடுப்பினை இருக்கா? எப்போ நான் சொந்த தொழிலை செய்யலாம், என்ன கோர்ஸ் படிக்கலாம், எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகள். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்கின்ற விருப்பம் உடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.